தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சந்தி சிரிக்கும் திமுகவின் சமூக நீதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சந்தி சிரிக்கும் திமுகவின் சமூக நீதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். திராவிட மாடல் அரசு என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரச்சாரம் செய்தார்கள். விடியல் அரசு என்று கூறி பிரச்சாரம் செய்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. சமூக நீதி காவலர்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் தான் இந்த சமூக நீதி அரசாங்கம், திமுக அரசாங்கம். சமூக நீதி காவலர்கள் என்று கூறிக்கொள்கிற இந்த திமுக அதனுடைய சமூக நீதி தற்பொழுது சந்தி சிரிக்கிறது. ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவித்துள்ள திமுக வேட்பாளர் பட்டியலில் அது சமூக நீதியை கடைபிடித்ததா என்று பார்த்தோம் என்று சொன்னால் துளியளவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். திமுக இருபத்தி ஓரு இடங்களில் போட்டியிடுகிறது. இருபத்தி ஓரு வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. இந்த இருபத்தோரு வேட்பாளர்கள் பட்டியலில் சமூக நீதி கடைபிடித்துள்ளதா, சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டுள்ளதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த இருபத்தி ஓரு வேட்பாளர்களில் ஒரு இஸ்லாமியர் கூட கிடையாது. இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளார்கள். இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு இஸ்லாமியருக்கு கூட திமுக போட்டியிட வாய்ப்பு வழங்கவில்லை. அடுத்ததாக ஒரு கிறிஸ்தவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கவில்லை. ஒரு கிறிஸ்தவருக்கு கூட போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெற்றுதான் திமுக ஆட்சியை பிடித்தது. சிறுபான்மையினர் பாதுகாவலன் என்று தன்னை கூறிக்கொள்கிற திமுக ஒரு முஸ்லீமுக்கோ ஒரு இஸ்லாமியருக்கோ இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கவில்லை. அடுத்ததாக தமிழகத்தில் கணிசமான எண்ணிக்கையில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவருக்கு கூட போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஒரு பிள்ளைமாருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஒரு கோனாருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஒரு கோனாருக்கு கூட இங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஒரு முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவருக்கு கூட போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆக திமுகவில் சமூக நீதி இருக்கிறதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இஸ்லாமியருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை, கிறிஸ்தவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை, நாடாருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை, பிள்ளைமார் சமூகத்துக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை, கோனாருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இவ்வாறு மூப்பனார் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இவ்வாறு திமுக தமிழ் குடிகளை இந்த தேர்தலில் மறந்துவிட்டது என்று சொல்லலாம். தான் போட்டியிடுகின்ற இருபத்தோரு தொகுதிகளில் நான்கு தெலுங்கர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துள்ளது. தெலுங்கர்கள் தமிழகத்தில் ஐந்து முதல் எட்டு சதவீதம் தான் இருக்கிறார்கள். ஆனால் இருபது சதவீத தொகுதியை திமுக தெலுங்கர்களுக்கு தாரை வார்த்துள்ளது. ஆம், திமுக சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் கனிமொழி, தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி மற்றும் அருண் நேரு ஆகிய நான்கு வேட்பாளர்களும் தெலுங்கர்கள். திமுகவில் போட்டியிடுகின்ற இந்த நான்கு வேட்பாளர்கள் தெலுங்கர்கள். தான் போட்டியிடுகின்ற இருபத்தோரு தொகுதிகளில் நான்கு தெலுங்கர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்துள்ளது. இருபது சதவீதம் தெலுங்கர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்துள்ளது. ஆனால் ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவருக்கோ, ஒரு கிறிஸ்தவருக்கோ, ஒரு இஸ்லாமியருக்கோ, ஒரு பிள்ளைமாருக்கோ, ஒரு மூப்பனாருக்கோ, ஒரு கோனாருக்கோ போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது திமுக தன்னை எவ்வாறு சமூக நீதி காவலன் என்று சொல்லிக்கொள்ள முடியும்? இவர்களிடம் திமுக எவ்வாறு ஓட்டு கேட்க முடியும்? சிந்தித்து பார்ப்போம். திமுகவினுடைய சமூக நீதி சந்தி சிரிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். திமுக இனி வருங்காலத்தில் தன்னை திருத்திக் கொள்ளுமா, தவறை திருத்திக் கொண்டு சரி செய்யுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.